Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான I left my A rank party season 1 episode 12 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த அனிமேல ஆக்சுவலாக டோட்டலாக 25 எபிசோட்ஸ் இருக்குது. நான் இந்த எபிசோட அப்லோட் பண்ணுற டயத்தில் அனிமே ஆன்கோயிங்கில் இருக்கிறதுனால மற்ற எபிசோட்ஸை நான் லேட்டாக தான் போடுவேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I left my A rank party season 1 episode 12. ஒரு புது வகையான மான்ஸ்டர் இவங்க பார்க்குறாங்க. இதுவும் அந்த செயின் மேன் மாதிரியே தான் இருக்குது அப்படின்னு ரெயின் சொல்கிற. அதை கிட்ட போய் பார்க்குறேன் அப்படின்னு நானே போனா அதுங்க கண்ணை யூஸ் பண்ணி இவ்வளோ ஹிப்னடைஸ் பண்ணிட்டு அது வயிற்றுக்குள்ளே இருந்து ஒரு வாய் மாதிரி வந்து இவ்வளோ முழுங்க வரவோ டக்கு நம்ம ஹீரோ நனைவை காப்பாத்துறான். ஹிப்னடைஸ் பண்ணதுலேருந்து நனைவோ வெளியே வர அதோட ஐபால நான் பார்த்த உடனே தான் என்னால் மூவ் ஆக முடியல அப்படின்னு நானே சொல்லவும் தூரத்துல இருந்து அதுங்க கண்ணை ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணுவோம் நம்ம ஹீரோ சொல்றான். செல்க் நீ ஃபயர் ஆரோஸை யூஸ் பண்ணு, ரெயின் நீ ஐஸ் மேஜிக் யூஸ் பண்ணி எது எஃபெக்டிவா இருக்குன்னு பார்ப்போம் நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ எல்லா டைப் ஆஃப் அட்டாக்கையும் டெஸ்ட் பண்ணி அதுல எது இது மேலே எஃபெக்டிவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஹீரோ பார்க்குறான். மரினா ஆரோ வச்சு அதோட கண்ணில் அட்டாக் பண்றா. இந்த மான்ஸ்டர் அப்படியே வெடிச்சு சதுருது. செல்கோட ஃபயர் ஆரோஸும் எஃபெக்டிவா தான் இருக்கு. ஐஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணி ரெயின் அதை மொத்தமா ஃப்ரீஸ் பண்றா. அந்த மான்ஸ்டர் அது கண்ணோட பவரை யூஸ் பண்ணி ஈஸியா அதை டெஸ்ட்ராய் பண்ணுது. மரினா மேஜிக் ஸ்வாடை யூஸ் பண்ணி அதை அந்த தூணோட சேர்த்து ரெண்டு துண்டா வெட்டிட்டா. மரினா அதை வெட்டினதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி வித்தியாசமா ஃபீல் ஆகி நின்னுகிட்டே இருக்கா. அதுங்க டிராப் பண்ண கோல்டன் ரிங்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ எடுத்து வச்சுக்கிறான். மரினா ஒரு மாதிரி இருக்கவோ என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்கறான். ஸ்ட்ரீமிங் ஓடிட்டு இருக்கிறதுனால ஒன்னும் இல்லை அப்படின்னு மரினா சொல்லியிருந்தா. சரி இப்போ நம்ம பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சேஃப் ஏரியாவுக்கு போயிட்டு லைவ் ஸ்ட்ரீம் ஆஃப் பண்றாங்க. இப்போ எல்லாரும் டீ அண்ட் பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பிஸ்கட் சூப்பர்னு சில்க் சொல்லவும், கைஸ் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம ஃபைட் பண்ணோம்ல அந்த மான்ஸ்டர், நான் அதை வெட்டும் போது ஹியூமன் மாதிரியே இருந்துச்சு. பட் அது பிரச்சனை இல்லை. அங்க இருந்த பில்லரை நான் வெட்டினல, அதை வெட்டும் போதும் அது ஹியூமன் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த சாமுராய் ஜாப் எனக்கு ரீசெண்டாக தான் கிடைச்சது. ஸோ எனக்கு வித்தியாசமா ஃபீல் ஆகலாம். பட் ஆனால் அதை கன்ஃபார்ம் பண்ணணுமேன்னு பக்கத்து ரூம்ல இருக்கிற தூணை நான் போய் வெட்டி பார்த்தேன். அதே ஃபீலிங் தான் எனக்கு இருக்கு. இது வியர்டா இருக்கு அப்படின்னு வா சொல்லவும், இந்த இன்ஃபர்மேஷனை சொன்னதுக்கு thanks Marina அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். என்னோட ஸ்பிரிட்ஸுமே எல்லாத்தையும் வித்தியாசமா தான் ஃபீல் பண்ணுது அப்படின்னு சொல்லி சில்கோ சொல்றா. இது கிட்டத்தட்ட சேம் அந்த கிரே ஃபீல்டு மாதிரியே தான் இருக்கு அப்படின்னு சில்க் சொல்றா. ஆமா இங்க இருக்கிற மானாவும் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு ரெயின் சொல்லவும், எப்படின்னா நம்ம ரூஃப் டாப்புக்கு போய் இந்த மொத்த சிட்டியோட வியூவையும் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றோம். லோனா சிட்டி அளவுக்கு இந்த டஞ்சனுக்குள்ள இவ்வளோ பெரிய சிட்டி இருக்கான்னு இவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. அண்ட் லோக் மென்ஷன் பண்ண அந்த கேசலும் இந்த இடத்தோட சென்டர்ல இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு போலான்னு இவங்க முடிவு பண்றாங்க. அந்த லோகு நம்ம கண்ணுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும், லைவ் ஸ்ட்ரீம்ல தெரியல. ஒருவேளை குரூப் இல்யூஷனா இருக்குமோன்னு இவங்க யோசிச்சா, என் கையில இந்த சானிட்டி ரிங் இருக்கு, ஸோ இல்யூஷன்லாம் என்ன அஃபெக்ட் பண்ண வாய்ப்பே இல்லை, அது வேற என்னமோ அப்படின்னு சொல்லி ரெயின் சொல்லவும், மேபி அது கேமராஸ் அஃபெக்ட் பண்ணிருக்குமோ அதனால தான் அதுல தெரியலையோன்னு இவங்க யோசிக்கிறாங்க. கேசலோட வாசல்ல பார்த்தா அந்த லோகுங்கிற ஆள் நிக்கிறான். வார்டான் கேசலுக்கு உங்களை welcome பண்றேன். வயலைட்னால இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் அவ்வளவுதான், இனி அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்னு லோகு சொன்னா, அந்த மான்ஸ்டர்ஸ்லாம் ஹியூமனா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஹியூமன்ஸ்னா நீ எதை ரெஃபர் பண்ற? ரெண்டு கையோ ரெண்டு காலோ இருந்தா அந்த கிரேச்சருக்கு பேரு ஹியூமனா? மிஸ்டர் யோக்கு ஹியூமன்ஸுங்கிறது எந்த ஃபார்ம்ல இருக்கணுங்கிறதும் அவசியம் இல்ல அப்படின்னு லோகு சொல்லவும், இந்த கோல்டன் ரிங்ஸ் எல்லாம் என்னது அப்படின்னு ரெயின் கேட்கற. அந்த ரிங்கை நாங்க ஒன் கோல்டுன்னு சொல்லுவோம். அப்படி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறது உனக்கு ஹாப்பினஸை கொடுக்காது லிட்டில் லேடி அப்படின்னு லோக் சொல்லவும், பரவாயில்ல அது என்னன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ரெயின் கேட்கற. அது என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடியே தெரியும்னு சொல்லிட்டு லோக் மறைஞ்சிருந்தான். நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதாச்சும் ஒழுங்கா பதில் சொல்லுவீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். பதில் தானா ஒன்னு தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு லோக் மறைஞ்சிருந்தான். சரி நீ உங்களும் அந்த கேசல்குள்ள போய் சுத்தி பார்க்க போறாங்க. நம்ம ஹீரோவோட லைவ் ஸ்ட்ரீமிங் அண்ட் நம்ம ஹீரோ கொண்டு வந்த டேட்டா இது எல்லாத்தையும் வச்சு இப்போ ஸ்காலர்ஸ் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தடவையும் அந்த லோகோ லைவ் ஸ்ட்ரீம்ல தெரியல. பட் அது ஹலூசினேஷனா இருக்க வாய்ப்பு இல்லை நம்ம ஹீரோ சொல்றோம். Thanks yoke, உன்னோட பார்ட்டியால தான் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரிய வந்திருக்குன்னு சொல்லவும் விஸ்கவுண்ட் போர்ட்மன் நீங்க எங்க இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல நம்ம ஹீரோ சொல்றான். உங்களோட ரிசர்ச் புக்கை படிச்சு தான் நான் அட்வென்ச்சருங்க பத்தி நிறைய கத்துக்கிட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பட் இந்த டஞ்சனுக்குள்ள என்னால வர முடியாது அப்படின்னு போர்ட்மன் சொல்றாரு. கோல்டன் ரிங்கை அனலைஸ் பண்ணி பார்த்ததுல இது ஹியூமன்ஸ் கிட்டே இருந்தோ இல்ல சம்திங் சிமிலரான இடத்துல இருந்தோ வந்திருக்கு அப்படின்னு போர்ட்மன் சொல்லவும் மரீனா சொன்னா அங்க இருக்கிற மான்ஸ்டர்ஸை வெட்டும் போது அது ஹியூமன் மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா அவகிட்ட சாமுராய் ஜாப் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நார்மல் பீப்புளை இந்த டஞ்சனுக்குள்ள விடுறது கஷ்டம் தான் அப்படின்னு கில் மாஸ்டர் யோசிக்கிறா. டஞ்சனுக்குள்ள இருந்து இவங்க தூக்கிட்டு வந்த அந்த பொண்ணு இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. ஈவன் பில்லரை வெட்டினது கூட மரீனாக்கு ஹியூமன் மாதிரி ஃபீல் ஆச்சுன்னு சொன்னா சில பில்லரோட ஸ்டோன்ஸையும் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் நம்ம ஹீரோ சொல்லவும் இவன் கொடுத்த ஸ்டோனை ரிசர்ச் பண்ணீங்களா, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா அதை ரிசர்ச் பண்ணுங்க அப்படின்னு மணிலா அவ ஆளுங்க கிட்ட சொல்றா. ரெயின் ரெக்வஸ்ட் பண்ண அந்த மெட்டீரியலையும் நாங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் யோக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு போர்ட்மேன் சொல்ல வரதுக்குள்ள அந்த இன்னொரு அட்வென்ச்சரஸ் பார்ட்டியோட சரியில்லாம பின்வாங்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியும் நம்ம ஹீரோ சொல்றான்.
உடம்பு
அது மட்டும் இல்ல திடீர்னு அவங்க வயலண்டாவும் நடந்துக்கிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லவும் அங்க இருக்கிற லைட்டு தான் மக்களோட மைண்டை அஃபெக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். லோகோ ட்வைலைட்னு ஒன்று மென்ஷன் பண்ணா நம்ம ஹீரோ சொல்றான். உன்னோட ரிசர்ச்சை வச்சு தான் அந்த டஞ்சனையே சீல் பண்றதா வேண்டாமா நம்ம யோசிக்கணும். நீ இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே தங்கியிருந்து இன்வெஸ்டிகேட் பண்ண அரேஞ்ச்மெண்ட்ஸை நாங்க பாத்துக்கிட்டோம் அப்படின்னு போர்ட்மேன் சொல்றான். சரி நாங்க டோனாலேயே தங்கியிருக்கோம் நம்ம ஹீரோவும் ஒத்துக்கிறான். பெரிய பிரச்சனை அந்த டஞ்சன்ல இருக்கிற பொண்ணு திடீர்னு வியர்டா இருக்கா அப்படின்னு நானே வந்து நம்ம ஹீரோட்ட சொல்றா. உள்ள போய் பார்த்தா டஞ்சன்ல இருந்து கொண்டு வந்த பொண்ணு பறந்துகிட்டே க்ளோ ஆயிட்டு இருக்கா. யோக் ஃபெல்டியோ உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன், நான் தான் கோல்டன் பிரீஸ்டஸ், உன்கிட்ட பேச கொஞ்சம் தான் டைம் இருக்கு, உன்னோட வேர்ல்டு கல்லிங்கிற ஆபத்துல இருக்குன்னு சொல்லவும் கல்லிங்கா அது என்னதுன்னு கேட்டா தேவையில்லாத விஷயங்களை ரிமூவ் பண்றது கிட்டத்தட்ட உன் மொத்த வேர்ல்டையும் டெஸ்ட்ராய் பண்ற மாதிரி. கிளாட்ஷியம்ல என்ன நடந்ததுன்னு நீ பார்த்தல, ட்வைலைட் தான் அந்த மொத்த வேர்ல்டையுமே அழிச்சிடுச்சு, சன்லைட் மாதிரி இருந்தது அதுவா, அந்த லைட்டை பார்த்தப்பவே எனக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னு நம்ம ஹீரோ சொல்றோம். ஆல்ரெடி நீ அந்த வேர்ல்டோட பார்டருக்கு கிராஸ் பண்ணி போயிட்டு வந்திருக்க, இதுக்கும் உனக்கும் கனெக்ஷன் இருக்கு, நீ டீப்பா உள்ள போயிடாத அப்புறம் நீயும் மாட்டிப்ப, லோகு கிட்ட தேவையானதை கேளுங்கன்னு சொல்லுவோம். பட் அவர் பதிலே சொல்ல மாட்டேங்காரே நம்ம ஹீரோ சொன்னா அவன் பதில சொல்லுவான்னு சொல்லவும் சரி எங்க கிட்ட நீங்க எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு ரெயின் கேக்குறா. ஏன்னா எங்களோட வேர்ல்டு தான் அழிஞ்சிடுச்சு, அதுக்கு காரணம் எங்க முட்டாள் அரசரும் அங்க இருந்த மக்களும் தான். அவங்களோட ஆசை நிரந்தரமான கோல்டனா இருக்கிறது. ஆக்சுவலி ஹியூமன்ஸ் அதை டச் பண்ணி இருக்க கூடாது, அது வேர்ல்ட் ட்ரீயோட ஒரு ஃப்ரூட், அந்த ஃப்ரூட் மக்களோட எந்த ஒரு ஆசையும் நிறைவேற்றும். ட்வைலைட் கிங்கை தடுத்து அந்த கோல்டை டெஸ்ட்ராய் பண்ண இல்லைன்னா அந்த வேர்ல்டை அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பொண்ணு அப்படியே கீழே விழுறா. இப்போ அந்த பொண்ணு டோட்டலி நார்மலா தான் இருக்கா. இவளோட வாய்ஸ் எக்ஸ்பிரஷனும் மாறிடுச்சு அப்படின்னு மத்தவங்க பாக்குறாங்க. என் பேரு நெபருன்னு அந்த பொண்ணு சொல்லுவான். அப்ப ரோயன்னு கூப்பிடுதான் அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க. ட்வைலைட்டை பத்தி நீ பேசுனியே ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கவும் ஆக்சுவலி அதை எல்லாத்தையும் பேசினது நான் கிடையாது, உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ஃபிராக்மெண்ட் தான் அவங்க, இப்போ அவங்க போயிட்டாங்க அப்படின்னு வா சொல்றா. சொன்னதெல்லாம் உண்மையா இருந்தா நம்மள மாதிரி ஆர்டினரி அட்வென்ச்சரர்ஸ் இதை ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ ஒரு வாரம் கழிச்சு காமிக்கிறாங்க. ராயல் அகாடமியோட டேரக்டர் இப்ப நேரா நம்ம ஹீரோ கிட்ட வந்து தனியா பேசுறாரு. போர்ட்மேன் எல்லா ரிப்போர்ட்டையும் என்கிட்ட கொடுத்தான். கேட்ட உடனே நான் ஃபாஸ்டா இந்த இடத்துக்கு வந்துட்டேன். நீ அதை கல்லிங்னு தானே சொன்ன, ஆக்சுவலி இதை பத்தி எங்களுக்கு முன்னாடியே தெரியும், அண்ட் நீ தான் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவன், உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லலாம்னு சொல்லவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அவர் ஒரு இமேஜை காமிக்கிறாரு. எல்லாம் ஏன்ஷியன் லாங்குவேஜ்ல இருக்கு, எனக்கு ரீட் பண்ண முடியலையே நம்ம ஹீரோ சொன்னா. பார்லல் வேர்ல்டு இருக்குன்னு தெரியுமான்னு கேட்கவும் ஆமா அக்ரோபேட்டிக் டார்க்னஸ் போனப்போ தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஹீரோ சொல்றான். வார ரெண்டு வேர்ல்டு ஒரே இடத்துல கோ எக்ஸிஸ்ட் ஆக முடியாது, பட் இந்த டஞ்சன் ஃபினாமினான் ரெண்டு வேர்ல்டையும் ஒன்னா இணைக்குது. ஒரு வேர்ல்டுக்கு தான் அதுல இடம் உண்டு, ஸோ தேவையில்லாத இன்னொரு வேர்ல்டை அதை அழிச்சிரும், அதுக்கு பேர் தான் கல்லிங். அந்த ட்வைலைட் இருக்கிற சிட்டியை பார்த்தல, அந்த வேர்ல்டு ஆல்ரெடி அழிகிற கண்டிஷனில் தான் இருக்கு, இப்போ நம்ம வேர்ல்டும் அழிய போகுது. ஸோ ஒன்றை தான் நாங்கள் நம்பி இருக்கோம்னு சொல்லுவோம். என்னது என்னையவா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். அந்த பிக்சர் அவர் காமிச்சு யோக் ஃபெல்டியோ இந்த வேர்ல்டை காப்பாற்ற போகிற ஹீரோ அது நீ தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தனால தான் அந்த கல்லிங்ல இருந்து உலகத்தை காப்பாற்ற முடியும் அண்ட் அது நம்ம ஹீரோ தான் அப்படின்னு சொல்லி ராயல் அகாடமியோட டேரக்டர் வந்து நம்ம ஹீரோட்ட explain பண்ணிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.